Hi hello brothers and sisters, so welcome back to A.J.S Bird Farm. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ லவ் பேர்டாக இருக்கட்டும், காக்டெயில், ஃபின்ச்சஸ், எல்லா பறவைகளை எடுத்துக்கிட்டாலும் அதுக்குன்னு ஒரு நோய் வந்து கழிச்சல் நோய் தாங்க. இந்த கழிச்சல் நோயை எப்படி நம்ம க்யூர் பண்ணுறது, அதாவது இங்கிலீஷ் மெடிசன் இல்லாமல் தமிழ் மெடிசன் இயற்கை மூலிகையால் எப்படி நம்ம பயன்படுத்தி குணப்படுத்துறது, அதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும். ஸ்கிப் பண்ணிங்கன்னா என்ன சொல்ல வரேன்றதே உங்களுக்கு புரியாது. மறக்காமல் A.J.S Bird Farm-ஐ subscribe பண்ணி கூட பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அல்ல போட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மஞ்சள். ஸோ கட்டி மஞ்சள் இருக்குல்ல, ஸோ நார்மல் நம்ம தூள் இல்லாமல் கட்டி மஞ்சளை வந்து இழைச்சி அதை வந்து அந்த சாறு எடுத்து நம்ம பறவைங்க குடிக்கிற தண்ணியில் கலந்தோம்னா அது ஹீட்டு, அப்புறம் வயிற்றில் உள்ள கிருமி, ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணி நமக்கு வந்து கழிச்சல் நோய் இருக்கிற பறவையாக இருக்கட்டும், தூங்கிட்டு இருக்கிற அந்த பறவையாக இருக்கட்டும், ஸோ எந்த ஒரு டிசீஸாக இருந்தாலும் ஆன்டிபயாட்டிக் மெடிசன் வந்து இதுதான். ஸோ ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு எதுக்காக இதை வச்சுருக்கேன்னா, இதை வந்து எந்த ஒரு பேர்டும் தண்ணியில் கலந்தால் குடிக்காது. ஃபஸ்ட் நாள் நம்ம வந்து பழக்கப்படுத்தணும். ஸோ வாரத்துக்கு இது திங்கக்கிழமை இதை வச்சுட்டு செவ்வாய்க்கிழமை அப்படியே ரொட்டீனில் இருந்ததுன்னா கழிச்சல் நோயை நீங்கள் ஈஸியாக வந்து தவிர்த்துடலாம். ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து வயிற்ற புண்ணுலேருந்து எல்லாம் சுத்தப்படுத்துறது வந்து இந்த மஞ்சள் தான். ஓகேங்களா. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஓமவல்லி இலை. ஸோ இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பறவைங்களுக்குள்ள அந்த கழிச்சல் அதிகமாக போயிட்டுருக்கு அப்படின்ற பட்சத்தில் நம்ம இது வச்சோன்னா அது அடுத்த நாள் தனியாக செப்பரேட் பண்ணி அந்த கிளியை வச்சுட்டிங்கன்னா அடுத்த நாள் பார்க்கும்போது அதோட டாய்லெட் வந்து இப்போ க்ரீன் கலரில் இருந்ததுன்னா ஸோ இந்த மெடிசன் வந்து ஒர்க் ஆகிட்டுருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா. ஸோ இதனால கழிச்சல் நோய் ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன பண்ணுன்னா க்யூர் ஆகிட்டுருக்குன்னு அர்த்தம். அதனால் நம்ம வந்து இந்த வந்து இதை வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் வயிற்றில் உள்ள புண்ணு அந்த மாதிரி இருந்தாலும் கூட இது வந்து நல்லா சுத்தம் பண்ணி குருவியை வந்து ஆரோக்கியம் இந்த ஓமவல்லி இலை. ஸோ அடுத்து வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதுளையோட இலை. ஸோ மாதுளையோட இலை வந்து எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயிற்றில் உள்ள கிருமி, அப்புறம் சூடு. ஸோ சூடு இருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம பறவைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கழிச்சல் நோய் ஆட்டோமேட்டிக்காக ஈஸியாக வந்துடும். ஸோ அது வராமல் இருக்கிறதுக்காக நம்ம கேஜை சுற்றி வந்து எப்பொழுதுமே தண்ணி, அதாவது வெயில் காலமாக இருக்கிறதுனால மேக்ஸிமம் வந்து கழிச்சல் நோய் ஈஸியாக வந்து அஃபெக்ட் ஆகிடும். அதனால வந்து பறவைங்களை வந்து எப்பொழுதுமே கூல் டவுன் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதுளையோட இலை நம்ம வந்து வச்சுருக்கோம். கூலிங்காக வச்சுக்கிறது தான் இதோட வேலையே. ஓகேங்களா. அதனால நம்ம வந்து மாதுளையோட இலையை நம்ம கொடுக்கறதுனால பறவைகள் வந்து எப்பொழுதுமே ஹீட்டு வெப்பத்தன்மை வந்து கம்மியாகவே இருக்கும். அதாவது நார்மல் டெம்பரேச்சரில் மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். அதனால நம்ம இந்த மாதுளையோட இலையை கொடுக்குறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா துளசி. துளசி எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றில் உள்ள பறவைங்களுக்கு வயிற்றில் உள்ள அழுக்கெல்லாம் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி பறவையை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது தான் இதோட வேலை. ஸோ இது வந்து எதுக்கு கொடுக்குறோம்? ஸோ வாரத்துக்கு இது வந்து 2 வாட்டி போடலாம். ஸோ இது எல்லாம் சொன்னது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கழிச்சல் நோய் இருக்கிற பறவைங்களுக்கு மட்டும் நேச்சுரல் மெடிசனாக நம்ம நாலே நாளில் எப்படி க்யூர் பண்ணுறது, ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம சொல்கிறோம். ஸோ ஓகேங்களா? ஸோ நாலே நாளில் வந்து எப்படி க்யூர் பண்ணுறதுன்றது தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக க்யூர் ஆகிடும் நம்ம இந்த டெய்லியும் வாரத்துக்கு ஒரு வாட்டி வச்சுட்டே வந்தீங்கன்னா. ஓகேங்களா? ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா துளசி வந்து வயிற்றில் உள்ள புண்ணு அப்புறம் இதெல்லாம் க்யூர் பண்ணுறது தான் நம்ம துளசியோட வேலை. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோவா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா கொய்யாவோட இலை. ஸோ கொய்யாவோட இலை தான் வந்து மெயினே. ஸோ இது வந்து இதுலேருந்து சொல்லிட்டு வந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெப்பம், அப்புறம் கழிச்சல், அப்புறம் வந்து வயிற்றில் உள்ள புற்றுநோய். ஸோ இதெல்லாம் க்யூர் பண்ணுறது தான் இந்த நேச்சுரலோட மெடிசன். ஸோ இது சொன்னதுனால வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் வச்சுட்டு ரொட்டீனாக வச்சுட்டே வந்தீங்கன்னா ஸோ நாலே நாளில் வந்து பேர்டோட ஆக்டிவிட்டி வந்து டிசீஸில் உள்ள பேர்டையும் நார்மலுக்கு வந்து கொண்டு வர்றது தான் நம்ம இந்த 4 மெடிசனோட வேலையை. ஸோ ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து நேச்சுரல் மெடிசன் வந்து எப்படி நம்ம ஃபாஸ்ட்டாக ரெக்கவரி பண்ணுறது டிசீஸ்லேருந்து, ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ கொய்யாவோட இலை வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து வயிற்றில் உள்ள புண்ணு, ஸோ புண்ணு அப்புறம் கழிச்சல், ஸோ இதெல்லாம் வந்து க்யூர் பண்ணி ஈஸியாக வந்து கொண்டு வர்றது தான் இதோட வேலை. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then bye from AJS guys. So bye guys. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ அடுத்து என்ன வீடியோ பண்ணலான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் AJS பிளாட்ஃபார்மை subscribe பண்ணி கூட பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay guys, bye guys. Until then AJS.
I never really know what's going.